இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த சிற்பம் ரொம்பவும் வித்தியாசமான சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். இது நாயக்கர் காலத்து சிற்பம். இந்த சிற்பத்தில் மரத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சீதாதேவி திடீர்னு ராமருடைய கணையை, அதாவது ராமரோட ரிங்கை அந்த மரத்தில் பார்த்துட்டு ஒரு வித அதிர்ச்சி கலந்த சந்தோஷத்தில் பார்க்கக்கூடிய வகையில் இந்த சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இந்த சிற்பத்தில் இந்த மரத்தின் மேலே பார்த்தீங்கன்னா ஹனுமனை செதுக்கியிருக்காங்க. அதாவது ஹனுமன் மரத்தின் மேலே இருந்து அந்த கணையை மரத்தோட கிளைகளில் கட்டி தொங்க விட்டு அவங்களோட பார்வைக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையில் இந்த சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. ஹனுமன் முதல் முதல்ல சீதையை கண்ட அந்த நிகழ்வை தான் இங்கே இந்த சிற்பத்தில் செதுக்கியிருக்காங்க. ராமாயணத்தில் ஒவ்வொரு வகையான கூற்றுக்கள் இருந்தாலும் இந்த கூற்று பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த சிற்பத்தில் தன்னுடைய கடுமையான வருத்தமான சூழ்நிலையில் அந்த கணையை கண்டபோது சீதைக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்ததோ இந்த சிற்பத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.